கடன் பிரச்சனையால் நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் மாட்டிக்கொள்கிறோம். அந்த கடனை திருப்பிக் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனையிலும் நமது உழைப்பின் மூலம் வரும் பணத்தினையும் நமது கடனுக்காகவே இழக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகிறோம். நமது உழைப்பில் கவனம் குறைகிறது, சிந்தனை சிதறுகிறது. அதனால் நம்மால் பெரிய அல்லது சிறிய கடனை கூட அடைக்க முடியாமல் போகிறது. கடனை அடைக்க வேண்டும் என்ற தீராத ஆசை, ஏக்கம் இருந்தாலும் அதற்கான வாய்ப்பு அமைவதில்லை. இந்த கடனை அடைப்பதற்காகவே உள்ள இந்த சூட்சமமான நேரத்தை பயன்படுத்தி இப்பிரச்சனையிலிருந்து வழிபட முற்படுவோம். கடன் மிக அதிகமாக இருக்கிறது, என்ன செய்தாலும் என் கடன் அடையவில்லை என்பவர்கள் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தினால் பயனில்லை என்று நினைக்க வேண்டாம். இந்த நேரத்தை பயன்படுத்துவதால் கூடவே உங்கள் ஜாதக கட்டத்தில் ஆறாம் அதிபதியின் நிலையை பொறுத்துதான் அதன் தீவிரம் இருக்கும். நல்ல நிலையில் இருப்பின் விரைவில் கடன் தீரும். சற்று தீவிரமாக இருந்தால் அதன் தாக்கத்தை குறைத்து சிறிது சிறிதாக மீண்டு வரலாம் என்பதால் இந்நேரத்தை நாம் பயன்படுத்தி வருவோம். விரைவில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தில் நமது கடனை திருப்பிச் செலுத்தினால் கடன் முழுவதுமாக திருப்பிச் செலுத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு ஏற்படும். கடன் தொல்லையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளலாம். இந்நாளின் மைத்ர முகூர்த்தம் அதிகாலை என்பதால் நேரில் கொண்டு சென்று கொடுக்க வாய்ப்பு இருக்காது என்பதால் வங்கி ஆன்லைன் மூலமாக நமது கடனை செலுத்தலாம் அல்லது வெள்ளை நிற கவரில் கடன் கொடுப்பவருக்கான பெயரை கவரின் மேலே எழுதி கடன் தொகையை அந்த கவரில் எடுத்து வைத்து நமக்கு ஏற்ற நேரத்தில் கொண்டு செலுத்தலாம். இந்நாளை நாம் தவறாமல் பயன்படுத்தி வளம் பெறுவோம்.
மைத்ர முகூர்த்த நேரம் நாளை அதிகாலையில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தை தவற விடாதீர்கள். இருபத்தைந்து ஐந்து இருபத்து ஐந்து அதிகாலை மூன்று மணி பத்தொன்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி ஆறு நிமிடங்கள் வரை இந்த மைத்ர முகூர்த்த நேரம் நீட்டிக்கிறது. மேஷ லக்னமும் அஸ்வினி மூணாம் பாதமும் இணைந்து வரக்கூடிய இந்நாளின் திதி கிருஷ்ண திரையோதசி திதி. கரணம் கரசை கரணம். யோகம் சௌபாகிய யோகம். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி உரிய இடத்தில் நமது கடனை செலுத்தி கடனிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி வளம் பெறுவோம். நன்றி.
This video sponsored by Buymote E-Shopping. இந்த ஆப்பை Play Storeல டவுன்லோட் செஞ்சு நம்ம வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம். பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கிடலாம். டெலிவரி மிக விரைவாகவே வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. மற்ற முன்னணி ஆப்ஸோட இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பை கம்பேர் பண்ணி கூட நீங்க பொருட்களை வாங்கலாம். ஒரு முறை வாங்கி பாருங்க. பொருட்களோட தரத்தை பார்த்து தொடரலாம்னு தொடரலாமா அப்படின்னு முடிவு பண்ணுங்க. One of the best online shopping Buymote e shopping. Thank you.